வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இனி நம்ம எஸ்கே நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி பகவானோட 10ஆம் பார்வைகள்ங்க. அதாவது கர்மக்காரன் அழைக்கக்கூடிய நீதிமான் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வைக்கான ரகசியத்தை நான் இன்னைக்கு சொல்ல போறேங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்படி முழுசா பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு தெரியுங்க. அதாவது சனி பகவான், அதாவது நீதிமான் கர்மக்காரன் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசேஷ பார்வைகள் இருக்கு. அதாவது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா 3ஆம் பார்வை ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், 7ஆம் பார்வை வீடியோஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இன்னும் பார்க்கலாம், எடுத்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவரோட 10ஆம் பார்வைக்கான ரகசியங்கள்ங்க. இந்த ரகசியத்தை நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல பொன்னான சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் மிஷின் அந்த வீடியோ நேரம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம வீடியோஸ் கண்டினியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், இல்ல ஜாதகம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், ஜாதக சம்பந்தமான எல்லா விதமான அனைத்து விதமான தகவல்களுக்கும் நீங்க வந்து கன்சல்டன்சி வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, எப்ப கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம சனிபோட 10ஆம் பார்வைக்கு என்ன ரகசியம் பார்த்துட்டு வருவாங்க. அதாவது உங்களுடைய லக்னத்துல இருந்து சனி பகவான் வந்து ஒவ்வொரு வீட்டுல இருப்பார். அதாவது மொத்தம் 12 வீடு. இந்த 12 வீட்டுல சனியோட ஆட்சி வீடு பாத்தீங்கன்னா வந்து மகர கும்பம் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சனியோட அந்த பார்வைகள் விழுறது பாத்தீங்கன்னா வந்து சனி எங்க இருக்காரோ, எந்த வீட்டுல இருக்காரோ அங்கேருந்து 3 7 10. இதுல உங்களுடைய லக்னத்துல இருந்து என்னங்க, சனி வந்து 1ஆம் பாவத்துல இருக்காரு, 2ஆம் பாவத்துல, 3ஆம், அப்படியே பாருங்க. பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய பலனை அப்படியே மேட்ச் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூ கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. உங்களுடைய வேல்யூபிளான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓகேங்களா? இப்போ சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் 4ல இருக்கான்னா அவர் 10ஆம் வாரம் எங்க வரும்? உங்களுடைய லக்னத்தை வந்து விழும். அப்போ சனி தன்னோட பார்வையால் லக்னத்தை பாக்குறாருங்கும் போது இந்த ஜென்மத்துல நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய வாழ்க்கையை வாழ பிறந்திருக்கீங்க சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சுக துக்கத்தையும் அனுபவிக்கல, நீங்க எந்த ஒரு சுக துக்கத்தையும் நீங்க வந்து அனுபவிக்காம போன பிறவி நீங்க முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க வரும். அப்போ இந்த ஜென்மத்துல உங்களுக்கு ஆயில கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் ஆயில கொடுத்துட்டு உங்களுடைய சுக துக்கத்தை நீங்க வந்து கரெக்டா பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன தேவை, புரியுதா? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கான தேவையை நீங்க ஃபர்ஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும். உங்களுக்காக வாழக்கூடிய உங்களின் வாழ்க்கை இந்த ஆயுட்காலம். அப்போ சனி நாள்ல இருக்க பிறந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா புரியுதா? நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா சனி பகவான் தனிச்சு இருக்கக்கூடிய பலன். சனி பகவான் யாராச்சும் பாக்குறாங்க, இல்ல சனி யாரோட இணைஞ்சிருக்காங்கன்னா இந்த பலன் முன்ன பின்ன மாறும். தனித்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு, அவரோட பார்வை உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல பதியுதுன்னா புரியுதா இல்லையா? உங்களுக்கு இந்த பலன் உங்களுக்கு அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. இது உங்க லக்னமாக இருக்குமே ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ பிறந்திருக்கிறீங்க, புரியுதுங்களா? உங்களுக்காக, உங்களின் சுகத்துக்காகவும் உங்கள் சந்தோஷத்துக்காகவும் நீங்க முன்னுரிமை கொடுக்கணும். இந்த கர்மா பலன் உங்களுக்கு இதுதாங்க. அதுக்காக உங்களுக்கு செல்ஃபிஷா இருக்க சொல்லல. தனக்கு போகத்தான் தானமும் தர்மங்கிற மாதிரி உங்களுக்கு முதல்ல செஞ்சுக்கோங்க, உங்களை நீங்க சந்தோஷப்படுத்திக்கோங்க, உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கோங்கிறது இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு உணர்த்துற ஒரு நியதிங்க. சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காருங்க. 5ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் 10ஆம் பார்வை 2ஆம் இடத்துல வந்து போயிடும். அப்போ நீங்க இந்த பிறவி எடுத்தது பாத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் தனத்திற்காகவும் நீங்க இந்த பிறவி எடுத்திருக்கீங்க. என்ன சார் சொல்றீங்கன்னா, போன பிறவியில நீங்க வந்து அந்த தனம் சொல்லக்கூடிய அந்த செல்வத்து மேல அதிகமா நாட்டம் இல்லை, செல்வத்தை அவமரியாதை பண்ணியிருக்கீங்க. உங்களோட குடும்பத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் சரிவர செய்யல, உங்க குடும்பத்தை நீங்க அவமரியாதை பண்ணியிருக்கீங்க. அதோட பிரதிபலன் இந்த ஜென்மத்துல சனி பகவான் உணர்த்துறது எங்கன்னா 5ஆம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன போனார், 10ஆம் பார்வையை உங்க 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த ஜென்மத்துல இந்த பிறவியில நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னா உங்கள் குடும்பத்தை பேணி காக்கணுங்க. உங்க குடும்பம் தான் ஃபர்ஸ்ட். குடும்பத்துக்காக தான் நீங்க உழைக்கணும், புரியுதா இல்லையா? குடும்பத்துக்காகவே நீங்க கஷ்டப்படணும். குடும்பம் குடும்பம் குடும்பம், அதுதான் ஃபர்ஸ்ட். அடுத்தபடியா பணம், செல்வம், தனம். செல்வத்துக்காக நம்ம வந்து கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்பு நிறைய இருக்கு. தனத்தை வேணும் ஓடணும், தனத்தை நம்ம தேடி அலைய வைப்பார். இந்த சனி இருந்து 2ஆம் இடத்தை அவர் பாக்குறாருன்னா நம்ம போன ஜென்மம் நம்ம பண்ண அந்த பிரதிபலன் இந்த ஜென்மம் அவர் நமக்கு வந்து உணர்த்துறாரு. சிலர் பார்ப்பாங்க, நிறைய கஷ்டப்படுவார். என்னங்க நான் அவ்வளோ கஷ்டப்படுறேங்க, ஏன்னா காசு நிக்க மாட்டேங்குதுங்க கையில. ஏன்னா இங்க சனி பார்த்துட்டு இருக்காரு. காசுக்காக நம்ம ஓடணும். ஏன்னா போன ஜென்மம் நீங்க அந்த பணத்தை நீங்க மதிக்கல, அதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்கல. குடும்பத்துல பார்த்தா குடும்பத்தை உளுந்து உளுந்து செய்வார், குடும்பம் தான் கண்ணுன்னு செய்வார். ஆனா குடும்பம் இவரை மதிக்காது. ஏன்னா போனது இவர் குடும்பத்தை மதிக்கல, குடும்பம் இவரை மதிச்சு இவர் அவங்க மதிக்கல இல்லையா? சோ அதுக்கான நியதி இந்த காலத்துல அவர் கொடுக்குறார். குடும்பத்துல என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்தை விடாமல் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைத்து குடும்பத்துக்காக உங்கள் கர்மத்தை தீர்க்க வேண்டிய பிறவி இந்த பிறவிங்க. அடுத்தபடியா சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கு. 6ஆம் இடத்துல இருக்கும்போது 3ஆம் இடத்தை பார்ப்பார். அதாவது உபஜய ஸ்தானம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் சனி பகவான் பார்க்கும்போது வெற்றி என்னமோ கிடைக்கும், புரியுதா? ஆனால் இளைய சகோதரத்துக்காக நம்ம வந்து அதிகமா கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அண்ணன் தம்பிக்காகவே உழைக்கிற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய மனசுக்கு நம்ம வந்து சந்தோஷம் கொடுக்கணும். மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மனசு நம்ம வந்து கோவப்படக்கூடாது, கவலைப்பட்டு உட்காரக்கூடாது. மனசை என்னைக்குமே நீங்க புத்துணர்வா வச்சுக்கணும். அதே மாதிரி இளைய சகோதரத்தை நம்ம புத்துணர்ச்சியா இங்க வச்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிலர் பாத்தீங்கன்னா வந்து தம்பி குடும்பத்தை சேர்த்து பார்த்துப்பாங்க.
புரியுதா? அண்ணன் தம்பியா இருப்பாங்க. தம்பி வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டாரு. அண்ணன் சம்பாதிச்சு தம்பிக்கு தம்பி குடும்பம் சேர்த்து பார்த்துட்டு இருப்பாரு. அண்ணன் பிள்ளைங்க இதெல்லாம் தம்பி பிள்ளைங்க, அவங்களுக்கு செய்யறேன் இவங்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த கூடன் பிறந்த இளைய சகோதரத்துக்கு இவர் வந்து செய்யணும், செஞ்சே ஆகணுங்கிற அந்த கர்மா இவருக்கு இருக்குன்னு அர்த்தங்க. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ல இருந்து அவரு 3ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னா கண்டிப்பா இளைய சகோதரனுக்கு நீங்க செஞ்சே ஆகணும். புரியுதா? செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த கர்மா உங்களுக்கு இன்னும் தொடரும். புரியுதா? அதே மாதிரி உங்களோட மனதை நீங்க எப்பவுமே புத்துணர்ச்சியா வச்சுக்கணும். புரியுதா? அதே உடல் நம்ம பேணி காக்கணும். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு ஏன் நான் சொல்றேன்னா, இந்த உடல்ங்கிறத இந்த 3ஆம் இடத்துல ஒரு வகையில வந்து இணையுங்கிறதுனால நம்ம கண்டிப்பா நம்ம வந்து பார்த்தே ஆகணும். அடுத்தபடியா சனி பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. 7ஆம் இடத்துல வந்து 4ஆம் இடத்தை பார்க்க. இந்த ஜென்மத்துல நம்ம வந்து தாய் காட்ட வேண்டிய கடமையை முழுமையா செய்யணுங்க. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையா செய்யணும். அதே மாதிரி நம்ம வீடு, புரியுதா? வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வீட்டை சுத்தமா பார்த்துக்கிறது, வீடுக்காக நம்ம கஷ்டப்படுறது, வீட்டை நம்ம பேணி காக்குறது, இதெல்லாம் நம்ம வந்து இந்த காலத்தை நம்ம வந்து செய்யணும். ஏன் சார்னா, போன ஜென்மத்தை நம்ம தாயார் நம்ம சரியா பார்த்துக்கல, தாயார் நம்ம கைவிட்டுட்டோம், தாயார் நம்ம வந்து சரியா கவனிக்கல போது, அதே மாதிரி போன ஜென்மம் நம்ம வந்து வண்டி வாகனம் வீடு இந்த காரணத்தை வாயில நம்ம ஒரு சில தீங்கு இழைத்திருக்கோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம அது வந்து தீர்க்கிற காலமா இந்த சனி பகவான் இருக்கும். அப்போ சிலருக்கு பாத்தீங்கன்னா வீடு வீடுன்னு கலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா வீடு அது கிடைக்கவே கிடைக்காது. சில பேர் பாத்தீங்கன்னா வந்து வண்டி வாங்கணும், வண்டி வாங்க ரொம்ப நாள் ஆசையில இருப்பாங்க. சார் நான் எவ்வளவோ வாங்கிட்டேன் சார், என்னால இன்னும் கார் வாங்க முடியல சார், சொந்த வீடு வாங்க முடியல சார், நான் இன்னும் வாடகை வீட்டிலேயே இருக்கேன் சார். எடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை உட்காந்துக்கிட்டு 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த காரகத்துவம் வாயிலான தீர்க்க வேண்டிய கடனை அவர் தீர்க்கிறாங்க. போன ஜென்மத்தை நம்ம என்ன பண்ணோமோ இந்த ஜென்மத்துல அவைகள் நமக்கு செய்யும். இதை உணர்த்துறது சனி பகவான். அப்போ 7ல சனி இருக்கா, கண்டிப்பா உங்களுக்கு நீங்க வந்து உங்க தாயாருக்கு நீங்க பேணி பார்த்தே ஆகணும். தாயார் உரைகளும் நம்ம கம்பல்சரி பார்த்துக்கிட்டே ஆகணும். எந்த குறையும் நம்ம வைக்க கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வீடு இருக்கா, அந்த வீட்டை நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கணும், அந்த வீட்டை நம்ம பூஜை பண்ணணும், அந்த வீட்டை நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அந்த வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வீட்டை நம்ம கடன் பண்ண போறோம், வீட்டை நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது, வீட்டை சுத்தி இந்த புல் வளராம இருக்கிறது, வீட்டை வந்து நீட்டா சுத்தமா அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி மாத்தணும் வீட்டை. புரியுதா இல்ல? அதுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். புரியுதா? வண்டிக்கும் அப்படிதான். ஏன்னா இது வகையில நமக்கு தீர வேண்டிய கர்ம வினை நம்ம தீர்த்தணும் இந்த ஜென்மம், இல்லைன்னா அடுத்த ஜென்மம் நம்ம தொடரும் இல்லையா? சோ அது ஒண்ணு. அடுத்தபடியா தாயாரை வந்து நம்ம வந்து அவங்க என்னெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க ஆசைகள், அவங்க எண்ணங்கள், அவங்க சிந்தனை எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து 8ஆம் இடத்துல சனி, 8ல சனி இருந்து தனது 10ஆம் பார்வையார் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது புகழ் ஸ்தானம் இல்லையா? இப்போ புகழுக்காக கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை கொடுத்துருவாரு, புகழுக்காகவே ஓடுற மாதிரி.
நம்ம என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் நம்ம கிடைக்கிறது என்னவோ கெட்ட பேர் சார். நான் என்னென்னமோ பண்றேன் சார், நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன், ஆனா எனக்கு புகழே கிடைக்கல சார்ங்கிறதுக்கு இந்த பிறவியில நம்ம வந்து அந்த புகழ் தேடி ஓட வச்சிருவார் சனி பகவான். புகழ் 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 பின்னாடி ஓட வைப்பார். புரியுதா? இதுக்கு நம்ம என்ன சார்னா, போன ஜென்மத்துல நம்ம எல்லாருக்கும் நம்ம கொடுத்த அவமரியாதையின் பிரதிபலன் இந்த ஜென்மா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சோ அப்போ சனி பகவான் 8ல எல்லாருமே தங்களுடைய புகழுக்காக என்னென்ன முயற்சி செய்யணுமோ அத்தனை முயற்சி செய்யுங்க. நான் ஏதோ நான் செஞ்சுட்டேன் சார் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. அந்த புகழுக்காக, அந்த புகழை வேண்டி நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அத்தனை முயற்சி நீங்க எடுத்தே ஆகணும். புரியுதா? எடுத்தால் மட்டும்தான் இந்த கர்ம வினை உங்களுக்கு தீரும். அதே மாதிரி புத்திர வகையில நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சே தீரணுங்க. புத்திர வகையில நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த கடமைகள் இருக்கு இல்லையா, அந்த கடமையில சரிவர செய்யணும். புரியுதா? அதே மாதிரி இவரை வந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களோட குல தெய்வம், உங்க குல தெய்வத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய மிச்சம் வச்சிருக்கோம்னு அர்த்தம். உங்களுடைய போன பிறவியில நீங்க குல தெய்வத்துக்கு பண்ண வேண்டிய கடமைகள் எக்கச்சக்கமா நீங்க செய்யல. புரியுதா? அப்போ இந்த ஜென்மால நீங்க குலதெய்வ கோயிலுக்கு நிறைய செய்யணும். உங்களோட குலதெய்வம் என்னவோ அங்க போயிட்டு அவர் வழிபாடு பண்ணுங்க. அந்த குலதெய்வத்துக்கான செய்ய வேண்டிய அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாமே நீங்க முன்னே இருந்து உங்கள் செலவினால் நீங்க செய்யுங்க. உங்க கையினால் உங்க செய்யும் போது உங்களுக்கு இதய அனுகூலமும் கூட வரும், உங்களுடைய கர்ம வினையும் குறையுங்க. அடுத்தபடியா இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு. இது வந்து இவரோட பார்வை வந்து 6ஆம் இடத்துல வந்து விழுகும். அப்போ 9ல சனி இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறாருன்னா கடன், நோய், பிணி, பீடை. அதாவது போன ஜென்மத்துல நம்ம யாருக்கோ செய்ய வேண்டிய அந்த கடமையை செய்யல, யாருக்கோ நம்ம வந்து பண வகையில கடனை வாங்கிட்டு நம்ம கொடுக்கல. அப்ப இந்த ஜென்மம் என்ன ஆகும்னு பாருங்க, யாருக்கோ வாங்கின கடன் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும், யாருக்கோ ஜாமீன் கையெழுத்து போடுவோம், அந்த கடன் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதிகபட்சமா 99% இன்னொருத்தர் வாங்கின கடன் வட்டி யாரு கட்டுறான்னு பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல வந்து சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்த்துட்டு இருப்பாரு. நான் யாருக்கோ நான் வந்து வாங்கி கொடுத்தேன் சார், என் நண்பனும் வாங்கி கொடுத்தேன் சார், நல்லா பேசினார் சார், இல்ல என் சொந்தக்காரங்களும் வாங்கி கொடுத்தேன் சார், அவங்க கட்டவே இல்லை சார், அந்த கடனை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் சார். இந்த அமைப்பு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்த்துட்டு இருப்பான். அப்ப போன ஜென்மத்து பலனுங்க அது. மாட்டேனா முடியுமா? நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை நமக்கு வாழ்நாளையும் சேரும். நம்மளை தொடர்ந்து நம்ம கூட வரக்கூடிய நம்ம பண்ணக்கூடிய பாவ புண்ணியம் மட்டும்தான் நம்ம கூட வரும். இதை நம்ம சேர்த்து வைக்கிற பணம் காசு கூட வரவே வராது. அதனால முடிஞ்ச அளவு புண்ணியத்தை பண்ணுங்க, புண்ணியத்தை எடுத்துட்டு போவோம் நம்ம அடுத்த பிறவிக்கு. ஏன் பாவத்தை எடுத்துட்டு போயிட்டு, புரியுதுங்களா? அப்ப இந்த 9ஆம் இடம் பாக்கிய சார்ந்த சனி அமர்ந்து 6ஆம் இடத்தை பாக்குறாருன்னா இந்த ஜென்மால நம்ம போன ஜென்மத்துல யாருக்கோ அதை பண்ண கடன் நம்ம அடைச்சிச்சு, புரியுதா? அது ஒண்ணு. அதே மாதிரி கடனுக்காக நம்ம அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருவார். கடன் வாங்குறேன், இதுக்கு வாங்குறேன், அதுக்கு வாங்குறேன், ஏதோ கடனை வாங்கிக்கிட்டு வட்டி கட்டிட்டு இருப்பார். லட்சாதிபதியா இருப்பாரு, பார்த்தா ஏதோ ஒரு கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருப்பார். அந்த கடனை அவரு கட்டியே ஆகணும், புரியுதா? 9ல சனின்னா கடன் கட்டுற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி நோய் இருக்கும். ஏன்னா இது கடன் நோய் எது சாணம் இல்லையா? அப்போ நோயை கொடுப்பார், புரியுதா? சிலருக்கு தீரா நோய், அவர் இருக்கின்ற இடத்தையும் அவருக்கு சாரக்கூடிய சாரநாதனோட அமைப்பும் பொறுத்து சிலருக்கு தீரா நோய் அமையும் வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியா சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல 7ஆம் இடத்தை பார்க்கணும். அப்போ உங்களுடைய கூட்டாளி, உங்களுடைய மனைவி, புரியுதா, உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய சமுதாயம், இவைகள் வகையில நீங்க வந்து கடமை மிச்சம் வச்சிருக்கீங்க. அப்போ இந்த ஜென்மதம் என்ன பண்ணா மனைவிக்காக நம்ம வந்து உழைக்கணுங்க, மனைவியை பத்திரமா பாத்துக்கணுங்க, காதலியை பத்திரமா பாத்துக்கணுங்க, ஃப்ரெண்ட்ஸு நம்ம பேணி பார்க்கணுங்க. என் ஃப்ரெண்டு தானே சொல்லிட்டு நம்ம அலட்சியமே இருக்கக்கூடாதுங்க. அவன் என் ஃப்ரெண்டு, நான் அவனுக்கு செய்வேன்னு செய்யக்கூடிய அமைப்பு இந்த அமைப்புங்க. சிலர் பார்த்துருப்பீங்க, மனைவி சொன்னாதான் செய்வாங்க, மனைவி என்ன சொன்னாலும் செய்வாங்க, மனைவிக்கு அடிமையா இருப்பாங்க. கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், அப்படியே மாத்தி எடுத்துக்கோங்க. அப்படியே அடிமையா இருக்காங்க, அவங்க சொன்னாதான் செய்வாங்க. எதா இருந்தாலும் வந்து என் ஒய்ஃபு கேட்கணும், என் ஹஸ்பண்ட் கேட்கணும், அவங்களுக்காகவே வாழ்வாங்க, அவங்களுக்காகவே எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா இங்க சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட 10ஆம் பார்வையால இந்த 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சனி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம போன ஜென்மத்தை நம்ம மனைவி அவமதிச்சிருக்கோம், இந்த ஜென்மத்தை நம்ம மனைவி சொல் கேட்டு நடக்கும் அந்த இடத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா போன ஜென்மம் நம்ம நண்பர்கள் நம்ம மதிக்கல, இப்போ நண்பர்கள் மதிக்கணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து கூட்டு தொழில், பிசினஸ் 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 ஓடுவாங்க. லாபம் இருக்கோ இல்லையோ அந்த பிசினஸ அவ்வளோ நேசிக்கணும். ஏன்னா நம்ம தொழிலை மதிக்கல, மதிச்சே தீரணும், புரியுதா? அடுத்தபடியா சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கணும். அப்போ இந்த 8 சனி பார்வை விழுது இருக்கிறது 11னா என்ன சார் பண்ணுவாங்கன்னா வெளிநாடு போன வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போகணும். நீங்க உள்ளூர்ல இருந்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது. சனி வந்து 11 யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே வெளியூர் வெளிதேசம் போனா பழிச்சுப்பாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடம் 8 இல்லையா, வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அசிங்கங்கள் அவமானங்கள் சந்திக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அப்போ செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம போன ஜென்மத்தை நம்ம யாரையும் அசிங்கப்படுத்திருக்கோம், புரியுதா? போனது நம்ம யாரோ வீண் பழி யார் மேலேயோ போட்டிருக்கோம். அப்போ அந்த கர்ம வினை 11ல சனி அமர்ந்து அவருடைய காலகட்டத்துல அந்தக்கான பழியை இப்ப அவர் தீர்ப்பார். அப்ப எந்த ஒரு செயல் நீங்க நிறுத்தி நிதானமா செய்யணும், புரியுதா? ஏனா தானம் செஞ்சோம்னா கெட்ட பேரு அவ பேரு வீண் பழி கண்டிப்பா வரும், புரியுதா? ஆனா இதுல பலருக்கு பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ குடியேற வாய்ப்பை கொடுத்துருவார். சொந்த ஊர்ல அதிகமா இருக்க மாட்டாங்க. தலைமறைவு வாழ்க்கைங்கிற மாதிரி வெளியூர்ல வெளிநாடு போய் சொற்ப காசு வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஒரு 5000 10,000 ஒரு 20,000 30,000 அது மாதிரியான வேலையில போய் நின்று மாட்டி முடிப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து நம்ம பாவ மூட்டை, நம்ம பண்ண போன ஜென்மம் பண்ண பாவ மூட்டை. இப்ப இந்த ஜென்மம் பண்ணக்கூடிய பாவ மூட்டை நம்ம அடுத்த ஜென்மம் நம்ம சுமப்போம். அப்போ முடிஞ்ச அளவு பாவ மூட்டையை குறைச்சிட்டு எல்லாரும் புண்ணியம் செஞ்சு புண்ணியத்தோட போவோம், புரியுதுங்களா? அடுத்தபடியா சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பா போன ஜென்மத்துல நம்ம அப்பாவை மதிக்கல, புரியுதா? இந்த ஜென்மத்தை நம்ம அப்பாவை மதிக்கணும். போன ஜென்மம் அப்பாவை நம்ம எதுவுமே செய்யல, இந்த ஜென்மத்துல அப்பா நம்ம செய்யணும். அப்போ இங்க சனி உட்கார்ந்து என்ன பண்ணுவார்னா தகப்பன் தகப்பனாதி வர்க்கத்தால எந்த ஒரு ஆதாய அனுகூலமும் இல்லாத மாதிரியா தான் காமிப்பார். பட் ஆனா அதெல்லாம் நம்ம வந்து தலைக்கு எடுக்காம நம்ம செய்ய வேண்டிய கடமையை திறம்பட செய்யணும். ஏன்னா தகப்பனுக்கு ஆற்ற வேண்டிய தொண்டு நம்ம செய்யல, தகப்பன் சொத்து நமக்கு வந்து சேரல, தகப்பன் இந்த குலதெய்வத்தை நம்ம வந்து அனுகூலம் கிடைக்கல. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து செய்யணும். அப்பாவை பாத்துக்கணும், குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி தகப்பனாதி வர்க்கத்தினர் சித்தப்பா பெரியப்பா அது மாதிரி உள்ளவர்களை நம்ம பேணி காக்கணும். இந்த காலகட்டத்தை அவங்க நம்ம உதவி செய்யணும், அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். பார்க்கும் போதுதான் உங்களுடைய இந்த பாவ மூட்டைகள் கரையும். நீங்க எடுத்த பிறவி, இந்த பிறவியில பாத்தீங்கன்னா உங்க அப்பா உங்க அப்பாதி வர்க்கத்துக்காக நீங்க பிறந்திருக்கீங்க. அதுவும் குல தெய்வத்துக்கு நீங்க வழிபாடு பண்ணியே ஆகணும், பண்ணணும். அதுதான் இந்த பிறவியில நீங்க செய்யக்கூடிய தலையாய கடமை. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து உங்க லக்கணத்துல அமர்ந்திருக்காரு. லக்கணத்துல அமர்ந்து என்ன பண்றாருன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தை அவர் பார்க்கிறார். அப்போ லக்னத்துல அமர்ந்த சனி 10ஆம் பாவத்தை பார்க்கும்போது இந்த ஜென்மத்தை நீங்க வேலை செய்யணுங்க. கடின உழைப்பு நீங்க செஞ்சே ஆகணும். கடின உழைப்பு நீங்க செய்யும் போதுதான் உங்க வாழ்க்கை முன்னேறும். உங்களுடைய கர்மா அதுதான். கடின உழைப்பை நீங்க வந்து ஒரு 30 வயசுக்குள்ளேயே பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா 30 வயசுக்கு வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். இல்ல சார் நான் வந்து அப்படியே சுகபோகியா இருக்கேன், லக்கணத்தை சனி உட்காரும் போது சோம்பலை கொடுத்துருவாரு. நான் அப்படியே படுக்கிறேன், தூங்குறேன், சாப்பிடுறேன், தூங்குறேன், திங்க சோறும் தூங்க இடம் இருந்தா எனக்கு சொர்க்கம் சார் நினைச்சீங்கன்னா வாழ்க்கை நரகமாக்கிடுவார். இந்த லக்கணத்தை சனி இருக்கவங்க எல்லாருமே உங்களோட நெற்றி வேர்வை பூமியில விழணும். எந்த அளவுக்கு நெத்தி வேர்த்து வேலை செஞ்சு நெத்தி வேர்த்து வேர்வை கீழே விழுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறுறது நிதர்சனமான உண்மைங்க. ஏன்னா தொழில்காரர்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க போன ஜென்ம தொழிலை உதாசீனப்படுத்திருக்கீங்க, வேலையை அவமானப்படுத்திருக்கீங்க. ஸோ அப்போ இந்த காலத்துல வேலையில ரெகக்னேஷன் இருக்கு இல்லை, உங்களுடைய கடமையை திறம்பட செய்யணும்.
பெண்களாக இருந்தால் வீட்டு வேலை, கணவன் பிள்ளை மாமியாரை பார்க்குற அந்த வீட்டு வேலை திறம்பட செய்யணும். புரியுதா? திறம்பட நீங்க வந்து வேர்த்து விறுவிறுக்க வேலை செஞ்சாவே சனியோட அந்த பார்வை உங்களுக்கு குறைஞ்சிரும், அந்த கர்மா உங்களுக்கு குறைஞ்சிரும். இல்லைங்க நான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறேன், என் புருஷனை மதிக்க மாட்டேன், என் மாமியாரை மதிக்க மாட்டேன், அவன் என்ன எனக்கு செய்யறது நம்ம இருந்தோம்னா பேசுறதுக்கு நல்லா இருக்கும். புருஷனை ஏத்து நம்ம வாய் பேசும்போது, மாமியாரை ஏத்து நம்ம வாய் அடிக்கும் போது நாலு பேர் நம்மளை பார்த்து நமக்கு நேரம் ஒன்ன மாதிரி உண்டாப்பாங்க. அந்த டைம் என்ன சொல்லுவாங்க, அது என்ன பொண்ணா, அது மாமியார் எப்படி பேசுது பாரு, புருஷனை எப்படி பேசுது பாருன்ட்டு அப்படி சொல்லிட்டு போவாங்க. முகத்துக்கு நேரா ஒன்றும் முகத்துக்கு பின்னாடி ஒன்றும் பேசுறது இந்த உலகம். ஸோ ஏன் நான் இதை இந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, நம்மகிட்ட கன்சல்டன்சி வரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சண்டையாச்சுங்க, நாங்க பிரிஞ்சிருக்கோம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, நாங்கள் டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கோம். பட் ஆனா பேக்ரவுண்ட்ல பார்த்தா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உப்புக்கு சப்பு இல்லாத பிரச்சனையா இருக்கும். அதுக்காக கோர்ட்டு போய் நிற்பாங்க, பஞ்சாயத்து வம்பு வழக்கு போய் நிற்கும். காரணம் என்ன? அதாவது உங்களை சுத்தி நல்லவர்கள் இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில இருக்கும், இதை செய்யாது நல்ல உபதேசம் கொடுப்பாங்க. அதே உங்களை சுத்தி கெட்டவர்களாக இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை நரகமாக இருக்கும். நீ நல்லது பண்ணா அவங்களுக்கு பிடிக்காது, நீ நல்லாயிட்டா. சோ உங்களை சுற்றி யார் இருக்க வேண்டுங்கிறத தீர்மானிக்க வேண்டியது நீங்க தான். அப்போ நல்லதை நினை, நல்லதை செய்யுங்க. நம்மளோட வயசுல மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட வயதில் சிறியவராக இருந்தாலும் சரி, அனைவரையும் மதிக்க கத்துக்கோங்க. புரியுதா இல்ல? எல்லாருக்கும் மதிக்கணும். தன்னை போல் பிறரை என்னும் மனம் வேண்டும். அதாவது பழைய பாட்டே இருக்கு, புரியுதுங்களா? அந்த தன்னை போல பிறரை என்னும் மனம் இருந்தா அவனும் தெய்வமாகலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஜோதிட நிகழ்ச்சி வாயிலாக நான் இந்த கருத்தை உங்களுக்கு பதிவு பண்றது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அடுத்தபடியா வந்து இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாருன்னா, இந்த சனி 11 பார்க்கும்போது நம்ம வந்து லாபத்தை நம்ம சேமிக்கிறதே பெரும்பாடும். சேமிப்ப கஷ்டப்படுற சூழ்நிலையா இருக்கும். ஏதோ ஒன்று சேர்த்து வைப்போம், அந்த காசு இல்லாத செலவா போயிடும். சேர்த்து வைப்போம், செலவா போயிடும். அதே மாதிரி பெரிய மனுஷால நம்ம மதிக்கணும். போன ஜென்மத்தை நம்ம பெரியவங்களை மதிக்கல, துச்சமா நினைச்சு பேசியிருக்கோம். ஸோ அப்ப இந்த பிறவியில சனி பகவான் உணர்த்துறது என்னன்னா, பெரிய மனுஷங்களை மதிப்பா, பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குப்பா, பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுப்பான்னு அவர் அங்க அவங்களுக்கு வந்து உணர்த்துறாரு. அடுத்தபடியா சேமிப்பு நம்ம பண்ணல, இப்போ நம்ம சேமிப்புக்காக நம்ம ஓடணும். 1000 ரூபாய் சேமிச்சு வச்சோம்னா ரெண்டாம் நாளே எனக்கு வந்து ஒரு செலவு வருது சார், 1000க்கு 2000 செலவாயிருது சார், அப்படிதான் வரும். ஏன்னா உங்களோட கர்ம வினை, அந்த கர்ம வினை தீரணும். அப்போ ரெண்டுல சனி என்ன சார் பண்ணலாம்னா, வயதுல மூத்தவங்களுக்கு தொண்டு பண்ணுங்க, பெரியோரை அங்க நேசிங்க, பெரியோருக்கு உதவிக்கரம் கொடுங்க, புரியுதுங்களா? அடுத்தபடியா இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்க, அவரோட பார்வை 12ஆம் இடத்துல இருக்கு. அதாவது பிறவி அருள்நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, 3ஆம் இடத்துல சனி இருக்கவங்க வந்து மோட்சம், 12க்கு வந்து மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் சுகஸ்தானம் மோட்சஸ்தானத்துல வந்து விழும்போது இவங்களுக்கு ஏனைய கிரக அமைப்பை பொறுத்து இவங்களுக்கு வந்து பிறவி அருள்நிலை, அதாவது வந்து மோட்சத்துக்கு போகக்கூடிய நிலைமையும் இவங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். இந்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுகத்துக்காக அதிகமா தன விரயம் பண்ற மாதிரி இருக்குங்க. உங்களோட சுக மேன்மையா நீங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்குங்க. இன்னும் சொன்னா தூக்கத்தை கூட கஷ்டப்படுற நிலைமை சிலருக்காக ஏற்படுங்க. ஏன்னா நம்ம பண்ண பாவம் அப்படி, புரியுதா? இந்த பிறவியில இறை வழிபாடு, இறை நாமங்கள், துறவரம் போறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த 3ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் தனது பார்வையால உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி இந்த சனி பகவான் எடுத்து பார்த்தா நீதி, நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கான தண்டனையை தண்டிக்கக்கூடிய இந்த மகா ஈசன் யாருன்னா சனீஸ்வரன். அப்போ நல்லது பண்ணா குரு கொடுப்பார், கெட்டது பண்ணா சனிக்கு தண்டிப்பார். அப்போ ஏன் நம்ம கெட்டது பண்ணணும், நல்லது பண்ணுவோமே. உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான எந்த விதமான சந்தேகங்களுக்கும் ஜோதிட கன்சல்டன்சிக்கும் நம்மளோட ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. எனி டைம் எனிவேர் கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு காலில் சந்திக்கிறேன். இந்த காளியம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும். நான் என் காளியம்மனை பரிபூர்ணமா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.